அத்தான் கொள்ளலாம் இல்ல.
என்ன காணோம் கஞ்சா கூட்டிட்டு இருக்கணும்.
என்ன அழகா இருக்கு. நான் சின்னதுல இருந்தே நான் அப்பாட்ட கேட்டேன், கொண்டு போங்க கொண்டு போங்க, நீ இதுவரை கூட்டிட்டு வரல.
கொப்பண்டா என்ன நடக்கு? என்னட்டையில கேட்கணும்.
நீங்க அடிப்பொலி கட்டியல அத்தான்.
அம்மா பாப்பா இங்க நீ பாப்பி
அவளை வச்சு செல்ல எங்க செத்த இளவு மூடி.
அப்படி பாவங்க.
அவளுக்கு காலையில் நொம்பலம்மா மேலே ஏறி வர உட்காதான் சும்மா குறு கொடுத்துட்டு இருக்கியா. இங்க கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம்னு இருந்தா சும்மா அவளை பத்தி பேசாதுங்க. அத்தான் இது எல்லாம் ரப்பர் தானே எல்லாம்.
ஆமா, நேர் எவ்வளவு தூரத்துக்கு கிடக்கு.
நம்ம நான் 5 சென்ட் வேண்டிட்டோமா?
என்னத்துக்கு ரப்பரை வச்சு எனக்கு அங்க பால் வைக்க நேரம் இருக்கு.
இது நமக்கு பிறகு யூஸ் ஆகும்.
இது வெற்றும் ஒண்ணும் கிடையாது, மாத்தூர் தொட்டி பாலம்.
எடி ஒன்னு அங்கேயில இருக்க ஜெனி, சும்மா அந்த படியெல்லாம் யாரும் நீ முட்டு அதனை இடுப்பு என்னட்ட தான் உள்ள ஆஸ்பத்திரியெல்லாம் கொண்டு போய்.
லே மோனே, பண்டு உன கொப்பை என்ன சைக்கிளை வச்சு அப்படியே கூட்டிட்டு போய் பண்டு அங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாடுவோம்.
யாரு
அங்க
அப்பளங்கிற தள்ளிட்டு இருக்க மாட்டாரு அளவு.
தள்ளிடல, இதோட இவ்வளவு கெட்டுற தள்ளிதான் இடணும்.
எடி சும்மா வீட்டுல நடந்தா சவுண்டு பொடியான இங்க வெளியில வந்து ஆளு எல்லாம் பாக்கணும். சும்மா இரு.
அதான் வீட்டுல நிம்மதி இல்லை, இஞ்சி நிம்மதி இல்லை.
நீ பாரு வள்ளத்தை பாரு, நீ வள்ளம் வாடையில எங்கண்டு வருது
நிம்மதியான இருக்க விடம்.
இந்த வெள்ளம் எங்க போதத்தாய்?
வள்ளம் ஆளுகளுக்கு குளிச்சு
உன் வெள்ளம் எங்க போது வானத்துல இருந்து அவன்கிட்ட கேட்ட அவனுக்கு என்ன தட்டி தெரியும்? ஒன்னாம் கிளாஸ் பாஸ் ஆவான்.
என்ன மாப்பிள்ளை எல்லாம் தெரியும்.
மோனே மாப்பிள்ளை குட்டே, விஷயம் என்னன்னா அந்த ஊர் மக்களுக்கு வெள்ளம் நிறைய இருந்து இந்த ஊர் மக்களுக்கு வெள்ளமே இல்ல.
எடி சும்மா இரு. ஆளுவா என்ன விஷயம்? நீ கண்ட
ஆமான்னு மனுஷனுக்கு அவரு என்ன பண்ணுன்னு தெரியாம இவ்வளவு பெரிய பாலத்தை வெள்ளத்து வேண்டி இங்க இருந்து அங்க ஒரு கட்டிருக்காரு காமராஜர். இதெல்லாம்
கண்டியலா அத்தாய்? அவர் எள்ளு போல வெள்ளம் அவங்கள கொடுத்தாலும் அதை சொல்லி காட்டுச்சு. அண்ணன் களியாத கிடக்குமா, நான் இல்ல வெள்ளம் கொடுத்தேன். யார்கிட்டயும் எங்களும் சொன்னாலா? ஒரு நாள் உங்கள்கிட்ட சொன்னா ஒன்னும் தரல. இப்படிதான் நடக்குது, பல வருஷம் கொண்டு இப்படியா நடக்குது.
சும்மா ஆளுவா பாக்கணும் கரையா. எங்கேயும் வந்து என்னத்துக்கு எள்ளு போல சந்தோஷமா இருக்கலாம்ல நம்ம வெளியில வாரோம்.
எனக்கு விவரம் இல்லையா? இல்ல இவ பைத்தியமா?
ஆளுவ
குட்டே, அவரு வெள்ளம் கொடுத்த கதை, நீ என்ன வெள்ளம் கொடுத்த கதை என்னட்டு சொல்லிட்டு நடக்க நீ?
சும்மா வந்த இடத்துல எதுக்கு சவுண்ட் போட்டுட்டு இருக்கேன்? நீ அவளும் கரைஞ்சு.
நீங்க உங்க அம்மா கூட இருந்து பேசுங்க, நான் போறேன்.
இல்லை, நான் கேட்க தெரியாம கேட்க புரோக்கர்ட்ட எல்லாம் சொல்லி பிள்ளைதானா ஒழுங்கா இருக்க பிள்ளைதானா கேட்டு இப்படி ஒரு பைத்தியம் விளங்கா மூளை கொண்டு தெரியும். எனக்கு உண்மையா கனவுலே நினைச்சில்ல. அழுது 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 என் குடும்பத்தை மொத்த கெடுத்தா கெடுத்தா என் குடும்பத்தை. லே மோனை நான் சொல்லியே கேளு, அவ போனா போட்டு நம் அவளை பார்க்காத போனா போட்டு நான் அவனை வேற கட்டி வச்சல கட்டி வச்சலான்னு நீ கட்டி வச்சோம்ல. ஆ சரிப்பா.